Jesus கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கம். Wish you all have an amazing, wonderful, very blessed, gracious month of July. கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய நன்மை, கர்த்தருடைய பாதுகாப்பு, கர்த்தருடைய இரக்கம் உங்களை சூழ்ந்து கொண்டு இந்த மாதத்தில் இருக்கும் என்று நான் பேசுகிறேன். கர்த்தர் இது முதல் என்றென்றைக்கும் எப்படி எருசலேம் பர்வதங்களால் சூழப்பட்டிருக்குமோ அப்படியாய் சூழ்ந்து கொண்டிருப்பேன் என்று சொல்லுகிறார். நான் நானே சீயோனுக்கு அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த வருஷத்துடைய ரொம்ப பிகினிங்கில் ஒரு மூணு கான்ஃபரன்ஸில் இதை நாங்கள் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். ஆனாலும் we don't emphasize what enemy is planning. ஆனாலும் நிறைய இந்த ஜூன் மாதத்தில் நிறைய அழிவுகள், ஆக்சிடென்ட்ஸு எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். போன மாதத்தில் இந்த எபிரேய கேலண்டர், அந்த கேலண்டர், அந்த ட்ரைப்ஸ் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஒரு ட்ரைப்ஸை அசோசியேட் பண்ணியிருப்பாங்க. அப்போது ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ஒரு நம்பரை அசோசியேட் பண்ணியிருப்பாங்க, ஒரு பிக்சரை அசோசியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு நாளைக்கு என்ன அந்த டோரா அதோடைய பொஸ் அதை போர்ஷனை என்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்தில் மந்த்து சிவான் என்று அது முடிஞ்சது. இப்போ மந்த்து தாமஸ் என்று ஜூன் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து போல் அது ஆரம்பிச்சிருக்கு. It will go until July twenty fifth வரைக்கும். அதுக்கும் நம்ம பைபிளுக்கும் என்ன சம்மந்தம்? அதுக்கும் சர்ச்சுக்கும் என்ன சம்மந்தம்? ஸோ எல்லாவற்றையுமே ஆண்டவர் அந்த கேலண்டர் படி ஆ, தான் ஆண்டவர் செஞ்சிட்ருக்கிறார். ஃபார் எக்ஸாம்பிள், நோவாவுடைய ஆர்க்கு, அந்த வெள்ளம் எப்போ ஆரம்பிச்சது, அந்த ஆர்க்கு எப்படி நின்னுது? ஸோ அது அரோர் என்ற இடத்துல ஆரம்பிச்சு அரோராத் என்ற இடத்துல அது நின்னுது. ஸோ அந்த டைம் ஸ்பேன் அதை பார்க்கும்போது அந்த நாள் சாபம் ஆசீர்வாதமாய், அரோர் அண்ட் அரோராத் என்று சொன்னால் சாபம் ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டது. அதே டைம் ஸ்பேன் தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண்டிகாஸ்ட் ஃபிஃப்டி டேஸ் நம்ம வெயிட் பண்ணுறோம் பாஸ் ஓவருக்கு, சாபம் ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்டது. சீனாய் மலையில் தேவ ஜனம் தேவ கட்டளையை பெற்றபோது இஸ்ரேலை கர்த்தர் மணந்தார் என்று சொல்லப்படுது. ஸோ அந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்த ஐம்பதாவது நாள் அந்த சீனாய் மலையில் அந்த நாளை அவங்க செலப்ரேட் பண்ணுறாங்க, டோராவை வாங்குறாங்க, கட்டளைகளை வாங்குறாங்க. ஸோ அதே போல் இயேசு கிறிஸ்து பாஸ்ஓவர், அந்த எகிப்துலேருந்து புறப்பட்டு வந்தாங்கன்னா அந்த பாஸ்ஓவர் லேம், அப்போ அந்த பஸ்காவை புசித்துட்டு அவங்க வந்தாங்க. ஃபேரோவுடைய ஃபஸ்ட்டு பானெல்லாம் சங்கரிக்கப்பட்டாங்க. ஆண்டவர் பத்து வியாதிகளை உண்டு பண்ணி மோசஸ் மூலமாக எப்படி தேவ ஜனத்தை விடுதலை ஆக்கினார், செங்கடலை இரண்டாய் பிளந்தார். அவங்க வந்தாங்க. அந்த பாசோவரை, அந்த பஸ்காவை அவங்க அனுசரித்த ஐம்பதாவது நாள் தான் அந்த சீனாய் மலையில் அவங்க கட்டளைகளை பெற்றாங்க. அப்போ இங்கே அந்த பாசோவர், அந்த பஸ்காவை ஆசரிக்கும்படி தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கும்போது ஜனங்கள் ஆட்டுக்குட்டியை வாங்க போயிட்டுருக்குறாங்க, தலை துலுக்கிறார்கள். அப்போ இயேசு மரித்த அந்த பாசோவர்லேருந்து ஐம்பது நாள் கழிச்சு பெண்டிகாஸ்ட் வந்தது. நம்ம இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆண்டவருடைய இந்த இந்த ஹீப்ராய் கேலண்டரில் சொல்லப்பட்ட ஃபெஸ்டிவல்ஸ் என்ன? ஸோ அந்த முதல் முதற் பலன் என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் தான் இயேசு உயிர்த்து எழுந்தார். ஸோ டேபர்னாக்கிள் ஆசரிப்பு கூடம் சொல்லி பார்க்குறோம். அப்போது இது வந்து ரொம்ப நம்மளுக்கு வைட்டலி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ நான் போன மாதத்தில், அதுக்கு முன்னாடி ஒரு மே மாதம் போல் கூட நிறைய இடத்துல அஹ், நான் சொன்னது, திரும்பி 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 உங்கள் கையில் நான் சொன்னது, பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க மேட்ராக இருக்கலாம், இன்னுமாய் நிறைய ஊழியக்காரங்க நிறைய காரியங்கள் வெளிப்பட்டது, பர்சிக்யூட் பண்ணப்பட்டது. அவங்க சொல்லும்போதெல்லாம் ஒரே ஒரு இடத்துல தான் அஹ், பிசாசு டிராகன் வந்து பலன் கொள்கிறான். ஸோ மற்றவங்கள அக்யூஸ் பண்ணிக்கிறது, மற்றவங்கள குறை சொல்லி, மற்றவங்கள காட் அப்பாயிண்டட் லீடர்ஸை வந்து மதிக்காமல் அவங்கள குறை சொல்லும்போது என்ன நடக்கும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் இந்த ஜூன் எண்டில் இந்த டோரா ரீடிங்குடைய பொஸ் போர்ஷன் என்ன ரீடிங் அவங்க படிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கையில, it was so shocking. At the end of month of Sivan பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர்ஸ் பதினாறில், எண்ணாகமம் பதினாறில் இந்த கோரா ஜனங்கள், இந்த கோரா, the people of கோரா, அவங்க என்ன பண்ணுறாங்க? மோசஸ்க்கு விரோதமாய், ஆரோனுக்கு விரோதமாய், அவங்க காட் அப்பாயிண்டட் லீடர்ஷிப்புக்கு விரோதமாக பேசும்போது எர்த்து வாயை திறந்து அந்த ஜனங்களை வந்து நிறைய டெத்து நடக்குது, ஜனங்களை விழுங்குறாங்க, ஜனங்கள்லாம் விழுங்கப்படுறாங்க. அப்போவும் அந்த கேம்பில் இன்சென்ஸை கொண்டு வாங்க, மோசஸ் ப்ரே பண்ணுறாரு, இந்த டெத்தெல்லாம் எப்படியாவது நிற்கணும்னு சொல்லும்போது. அப்போது ஆண்டவர் சொல்கிறாரு, போயிட்டு அந்த தூப வர்க்கம் தானே, தூப வர்க்கமா, அப்போது அந்த இன்சென்ஸை கொண்டு வரணும்னு சொல்கிறார். அந்த இன்சென்ஸை கொண்டு வரும்பொழுது அந்த புகையில் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? மரணத்தையும் லைஃப்பையும் தனித்தனியாக பிரிக்கிறார். ஸோ அந்த மரணம் நிறுத்தப்படுது. அது இயேசு கிறிஸ்துடைய முடித்த ஒரு காரியமாக இருக்குது. ஸோ நான் ஒரு ப்ரொஃபட்டிக்காக வந்து அது ஒரு ப்ரொஃபட்டிக் வார்னிங் மாதிரி, ஊழியக்காரர்களையோ காட் அப்பாயிண்டட் லீடர்ஸை பேசாதீங்க, இதுக்காக ஒரு பிளாக் பண்ணாதீங்க, இதுக்காக ஒரு சேனல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, அது வந்து மக்களுக்கு அது அந்த அளவுக்கு அது ரிவைவிங்காக தெரிஞ்சுதான்னு தெரியல. ஆனால் எக்ஸாக்டாக இஸ்ரேலில் இப்போ அந்த சைவன் மந்த் முடிகிற டைமில் கோரா ஜனங்களுடைய பாவம் அதை வந்து அவங்க படித்து இந்த மாதிரி தவறை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் அவங்க படிக்கிறாங்க. ஸோ அது பேஸ் பண்ணி இப்போது நான் ப்ரொஃபட்டிக்காக ஒரே ஒரு காரியம் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மந்த்து மந்த்துல ரூபன் என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரம், அந்த மந்த்து தான் டாமஸ் என்ற மந்தோட கனெக்ட் ஆகியிருக்கார். அவர் என்ன பண்ணாருன்னா, ஜேக்கபுடைய கான்குபைன் அவங்களோட அவர் தவறு பண்ணிட்டார். அதனால் பர்த் ரைட்டு ஃபர்ஸ்ட் பார்ன் பிளெஸ்ஸிங்கை ரூபன் இழந்துட்டார். டெத்து பெட்டில் இருக்கும்போது ஜேக்கப் என்ன பண்ணுறாரு, யாக்கோபு உனக்கு நீ வந்து தகப்பனுடைய ம இதை நீ வந்து அசுசி பண்ணினால நீ உனக்கு கிடைக்காம நான் ஜோசஃபுடைய அஹ், பிள்ளைகளுக்கு இதை நான் கொடுப்பேன்னு சொல்லி அந்த ஃபஸ்ட்டு பார்ன் ரைட்ஸ் அவர் இழக்கிறார். அதுவும் இல்லாமல் அது ஒரு டெம்டேஷனாக இருக்குது. அவர் டெம்டேஷன் கண்களின் இச்சையினால அவர் அது செய்கிறார். ரூபன் பார்த்தீங்கன்னா அஹ், ஜோசஃபை விற்கும்போது அவங்க அனிமல்ஸ் கிட்ட ஃபீட் பண்ணன்னு சொல்லும்போது கூட அவர் வந்து அதில் இன்வால்வ் ஆவா இருந்தார், இன்வால்வ் ஆகாமல் இருந்தார். ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர்லாம் அவர் கையில் இருக்குது. ஆனாலும் பர்த் ரைட் அவர் இழந்துட்டார். ஸோ அந்த மாசத்துல தான் நம்ம இன்னைக்கு இந்த ஜூலை டைஅப் ஆயிருக்குது. அதே மாதிரி இன்னொரு காரியம் நம்ம பார்க்கும்போது, இந்த மோசஸ் மோசஸ் வந்து வெயிட் பண்ணும்போது ஜனங்கள் ஒரு கோல்டன் காஃப் பொண்ணுனால ஒரு கன்றுக்குட்டி அவங்க செஞ்சு ஒர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாசத்துல தான் Israelites they fell into they couldn't wait on God, they developed something golden calf, ஒரு ஐடாலட்ரி பிறந்த ஒரு மாதமாக இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் அதிகமாக தேவன் நம் கண்களை குறித்து பேசுவார். இந்த மாதத்தில் அதிகமாக தரிசனங்களை குறித்து பேசுவார். இந்த மாதத்தில் தேவன் அதிகாலையில் எழுந்திருக்க சொல்லுவார். கற்றுக்கொள்ளுகிறவர் போல் நம் செவியை திறப்பார். கல்விமானின் நாவை நமக்கு கொடுப்பார். கர்த்தர் இந்த மாதத்தில் அதிகமாய் அஹ், கண்களை குறித்த அந்த லைட்டை குறித்த வசனங்களை மெடிடேட் பண்ண வைப்பார். பியூரிட்டியை குறித்து பேச வைப்பார். டெசிஷன் நிறைய எடுக்கக்கூடிய பயங்கர ஃபோர்ஸ் வரும். இந்த மாதத்தில் அதிகமாய் ஆண்டவரை சார்ந்து கொள்ளும்படி கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாவற்றிலும் உன் வழிகளெல்லாம் கர்த்தருக்கு ஒப்புவித்து அவரை சார்ந்து கொள், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் ஒருபோதும் சொந்த சுய புத்தியின் மேல சாராமல் கர்த்தரை நம்பி நன்மை செய், கர்த்தரை சார்ந்து கொள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மாதத்துல நிறைய வார்ஃபேர் வரும் உங்களுக்கு. ஆனாலும் கர்த்தர் உங்களுடைய ஆயுதங்களை, சர்வாயுத ஆ- ஆயுதங்களை உங்களுக்கு பலப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். நிறைய அட்டாக் வர இந்த ஜப்பான் போன்ற இடங்கள்லாம் நிறைய டிசாஸ்டர்ஸ் வரும்னு சொல்லி வரும். ஆனாலும் கர்த்தருடைய பாதுகாப்பு உங்க மேல இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதத்துல அதிகமாய் நம்ம தேவனை டிபெண்ட் ஆக போகிறோம். ஒரு ப்ரொஃபட்டிக்கா ஒரு வேர்டு வரும்பொழுது அதை வந்து நம்ம ஹானர் பண்ணி அதை எடுக்க போறோம். அதிகமா கண்களை குறித்த வசனங்களை நம்ம தியானிக்க போறோம். அதே நேரத்துல கர்த்தர் இந்த மாதத்துல வார்ஃபேர் அதிகமா இருந்தாலும் விக்டரியை நிறைய கொடுப்பேன்னு சொல்றார். நிறைய பிரேக் த்ரூவை கொடுப்பேன்னு சொல்றார். உங்க ஜெப வாழ்க்கையில ஒரு விடுதலை வரும்னு சொல்றார். உங்களுடைய மினிஸ்ட்ரி வாழ்க்கையில கூட சில லீடர்ஷிப்ல ரீஅரேஞ்ச்மெண்ட் பண்ணுவேன்னு கர்த்தர் சொல்றார். உங்க பிள்ளைகளை பாதுகாப்பேன்னு சொல்றார். ஒரு ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷனை கர்த்தர் கொடுப்பேன்னு சொல்றார். ஆனா கர்த்தருடைய ப்ரொடெக்ஷனை நம்ம சார்ந்து கொள்ள போறோம். கர்த்தருக்கு ஒபீடியண்டா நம்ம இருக்க போறோம். கர்த்தர் தேவையில்லாத காரியங்களை ஈடுபட வேணாதபடி நடத்தும் போது அதுக்கு நம்ம ஒபே பண்ணி கர்த்தரை நம்ம அதிகமா சார்ந்து கொள்ள போகிறோம். இந்த மாசத்துல கர்த்தருடைய ஒரு travel ministry, mobile ministry, acceleration ministry, moving forward ministry உங்களுக்கு நிச்சயமா இருக்கும். நிறைய சேலஞ்சஸ், நியூ ஸ்கில் செட்டில் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிற மாதிரி இருக்கும் வேலை ஸ்தலங்களில், இன்னுமாய் பிஸ்னஸில். ஆனாலும் கர்த்தர் இந்த மாதத்தில் ஒரு உயர்வை, ஒரு ஒரு நல்ல ஒரு புது ட்ரைனிங்கை கர்த்தர் கொடுப்பார். நல்ல உயர்வை கொடுப்பார். உங்களுடைய அனாயிண்டிங்கை கர்த்தர் ஷார்பன் பண்ணுவார். உங்களுக்கு அந்த வார்ஃபேர் அனாயிண்டிங்கை கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். இன்னுமாய் கர்த்தருடைய தேவ தூதர்களை நீங்க அஹ், நீங்க டிசர்ன் பண்ணவும், அறியவும், உணரவும், கமாண்ட் பண்ணவும் கர்த்தர் கற்றுக் கொடுப்பார். ஸோ அப்போது இந்த காவ் பண்ணாங்க, இந்த இமேஜை காவ் பண்ணாங்கன்னு சொல்லும்போது நம்ம இந்த ஐடல் பவருக்கு பின்னாடி இருக்கக்கூடியதையும் கொஞ்சம் திங்க் பண்ணணும். இந்த புக் ஆஃப் ஈனோக்குன்னு சொல்லப்படும் போது அதில் இந்த ஐடல்லாம் காவ் பண்ண சொல்லி கொடுக்க கொடுத்த ஒரு ஃபாலன் ஏஞ்சல் அது என்ன பண்ணுதுன்னா which craft அதெல்லாம் சொல்லி கொடுக்குது. அப்போ ஆண்டவர் ரஃபாயேல் என்று சொல்லக்கூடிய அந்த ஏஞ்சலை அனுப்பி இந்த அசாசேல் என்று சொல்லி இந்த விழுந்து போன அந்த ஏஞ்சலை பரி பண்ணி க ஒரு முகத்துல வெளிச்சமே இல்லாதபடி ஆக்கு என்று சொல்றார். ஏன்னா அங்கிருந்து நிறைய which craft புறப்படுது என்று சொல்லி. அப்போ இந்த மாசம் மாசம் நம்ம அதிகமாய் தேவனுடைய வெளிச்சத்துக்கு இடம் கொடுக்கிற மாசமா இருக்குது. அப்போ Second Corinthians four two and ஃபோர்ல சொல்ற ஆண்டவர் சொல்றாரு, அப்போ இந்த உலகத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய பிசாசானவன் தேவனுடைய மகிமையான இந்த குட் நியூஸை, காஸ்பலை, சுவிசேஷத்தை அவர்கள் ப- காண முடியாதபடி அவர்களுடைய மனக்கண்களை குருட்டாக்கினான் என்று சொல்லப்படுது. ஸோ நமக்கோ ஆண்டவர் மனக்கண்களிலே வெளிச்சம் கொடுத்திருக்கிறார். இந்த உடைந்து போன இந்த இந்த கிளே பாட், இந்த களிமண்ணாகிய இந்த பாத்திரத்துல நாம் இந்த குட் நியூஸை வாங்கியிருக்கிறோம். இந்த மாதத்தில் நம்ம அதிகமாய் தேவனுடைய வெளிச்சம் நமக்குள்ளே பெருகும்படி கேட்க போறோம். கண்கள் தந்த தீபம், கண்களுக்குள்ளே வெளிச்சம், இந்த உடம்பு முழுக்க வெளிச்சம் பரவ வேண்டும். இந்த ஆண்டவருடைய மைண்டில், இந்த ஆண்டவர் கொடுத்த அந்த மைண்ட் ஆஃப் கிரைஸ்ட், அதுல தேவனுடைய வெளிச்சம் பலுகணும் பெருகணும் என்று கேட்க போறோம். தேவனுடைய வெளிப்பாடு, வசனத்தின் வெளிப்பாடு, வசனத்தின் வெளிச்சம் நம்ம இடத்துல பெருகும்படி நம்ம கர்த்தரை கேட்க போறோம். இந்த மாசம் உங்களுக்கு ஒரு ஆண்டவர் ஒரு பிரேக் த்ரூவை, ஒரு விக்டரியை, ஒரு ஹீலிங்கை, ஒரு டெலிவரன்ஸை கொடுக்கணும், ப்ரொடெக்ஷன் பண்ணணும் என்று சொல்லி நான் ஆசீர்வதிக்கிறேன். இந்தியாவை நான் ஆசீர்வதிக்கிறேன். அஹ் இந்தியா சிட்டிசன் பீப்புளை நான் ஆசீர்வதிக்கிறேன். பார்டர்ஸ் எல்லாம் ஆசீர்வதிக்கிறேன்.
தேவையில்லாத நாலேஜ் பஃபிங் என்று சொல்லி தேவையில்லாத உலகத்தார் ரிலீஸ் பண்ணக்கூடிய இந்த பாட்காஸ்ட்டு, யாரோ ஒரு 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 வீடியோ வந்தது, அவர் ரொம்ப அறிவாளி மாதிரி பேசுகிறார், நிறைய மில்லியன்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அவர் சொல்கிறாரு, ஒரு ஈரான் எப்படியாய் ஒரு அழுது ஒரு லவ் லெட்டர் எழுதிச்சு இந்தியாவுக்கு, அது மாதிரி நீங்களும் எனக்கு எழுதுங்க அப்படின்றாரு. ஸோ உங்களுக்கு தெரியும், தேவஜனமாகிய நமக்கு தெரியும். அப்போது பார்க்கும்போது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்கிறார், உங்களுடைய எதிரி அவருக்கு எதிரின்னு சொல்கிறார். ஸோ அப்போது பார்க்கும்போது இஸ்ரேலை துன்பப்படுத்தக்கூடிய, இஸ்ரேலை இல்லாமல் பண்ணுவேன்னு சொல்லக்கூடிய ஈரானை, ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா அதை ஃப்ரெண்டு மாதிரி இந்த மனக்கண்கள் குருட்டாக்கப்பட்ட புறஜாதியார் ஃப்ரெண்டு மாதிரி கொண்டு வந்து இந்தியாவை இவ்வளோ பாதுகாப்பு இல்லாமல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி டாக்டரின்லாம் நம்ம ஃபாலோ பண்ணாமல் தேவ வார்த்தையிலும் தேவ வசனத்திலும் தேவ வெளிச்சத்திலும் தேவ அபிஷேகத்திலும் தேவன் தேவன் நம்ம மேலே கொடுத்த அந்த பர்பஸை உணர்ந்தவங்களாய், விஷனை உணர்ந்தவங்களாய், தரிசனத்தை உணர்ந்தவங்களாய், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களாய், பலியே இல்லை, தகன பலியை அல்ல, சர்வாங்க தகன பலி அல்ல, கர்த்தருக்கு கீழ்ப்படிதலையே கர்த்தர் விரும்புகிறேன் என்று சொல்றார். இந்த மாதம் கீழ்படுத்தி கீழ்ப்படிதலின் மாதமாக இருக்கும், விக்டோரியஸ் மாதமாக இருக்கும். God bless you all so richly. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், இஸ்ரவேலின் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். போக்கிலும் வரத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். Going out, coming in, down sitting, uprising. God bless you in every way. God of Abraham, Isaac and Jacob bless you, keep you, preserve you. From this day onwards God shall surround you with a protection, preservation. அக்கினி மதில் போல கர்த்தர் உங்களை சூழ்ந்து கொண்டிருப்பார். உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். God bless you all. Happy July. Amen. Amen.